அண்ணா வணக்கங்கண்ணா. உங்களோட பேர், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணா?
சரி, என் பேர் பிரபாகரன். நம்ம farm Mayil Mahi poultry farm, Mayil Mahi goat farm, நம்ம ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் கிராமம். அங்கே வந்து நம்மளோட ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கோட் தானே இப்போ இதாக பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் கண்ட்ரி சிக்கன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். கோட் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து இங்கே மீட் ஷாப்புக்கு, மெயினாக மீட் ஷாப்புக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அடுத்து ஃபார்மிங் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாவது இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. மெயினாக வந்து இறைச்சிக்காக நீங்கள் ராஜஸ்தான்லேருந்து ஆடுங்களை இங்கே எடுத்தாந்து இறக்குமதி பண்ணி இங்கே லோக்கல் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ
ஓகேங்க. நீங்கள் எதனால வந்து ராஜஸ்தானில் போய் ஆடு வந்து இங்கே சப்ளை பண்ணுறீங்க? நீங்கள் லோக்கல்லே வாங்கலாங்களே?
இல்லை அதானே இப்போ லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா பையர் வாங்குறவங்க அதிகம், விற்கிறவங்க ரொம்ப கம்மி. அதனால் நம்மளால் ஒரு ஒரு நாள்லேயோ ஒரு ரெண்டு நாள்லேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ஆடு பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ரேர். அதேமாதிரி அந்த ரேட் நமக்கு சூட்டபுளாக ரீசனபுளாக இருக்காது. ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறவங்க அதிகம், வாங்குறவங்க ரொம்ப கம்மி. அதனால் அங்கே நம்மளால் ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறுரூவா நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ ராஜஸ்தான்லேருந்து வாங்குறீங்க, இங்கே அங்கே வந்து என்ன மாதிரியான ப்ரீடெல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறீங்க?
ராஜஸ்தானில் வந்து மோஸ்ட்லி நாங்கள் ப்ரீடிங் பார்க்க மாட்டோம். கட்டிங் பர்ஸ் பர்பஸ் மெயின்ங்கிறதுனால ப்ரீடிங் பார்க்க மாட்டோம். நம்ம கட்டிங் பர்பஸ்க்கு எது குவாலிட்டியாக ரீ ரீசனபுளாக இருக்கோ அந்த ப்ரீடிங் எடுத்துகிட்டு வரோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சுரோஜத், சுரோகி, அஜ்மீரி, குஜ்ரி, பீட்டல், இந்த எல்லா ரகமும் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிங் ப்ரீடில் தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து நம்ம மெயின் கட்டிங் பர்பஸ் கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக ராஜஸ்தானில் போய் ஆடு வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கேயோட அங்கே வந்து ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து இருந்திருக்கும். மெயின் அது என்ன என்னவா இருக்கு?
மெயின் ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஒரு ஒரு நாளில் ஒரு முந்நூறு முந்நூறு கோட் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். முந்நூறுலேருந்து நானூறு கோட் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நம்ம மெயினாக ராஜஸ்தான் சூஸ் பண்ணி போனது.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ராஜஸ்தான்லேருந்து இங்கே வந்து இறக்குமதி பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது வாரத்தில் ஒரு கிழமை அந்த மாதிரி பண்ணுறீங்களா? எந்த மாதிரி அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை நமக்கு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லோடு வருதுண்ணே. இப்போதைக்கு ஒரு எழுநூறு ஆடு நம்ம கம்மியாக தான் பண்ணுறோம். புதன்கிழமை ஒரு லாட் வரும், சனிக்கிழமை ஒரு லாட் வரும். இதில் முந்நூற்றம்பது ஆடு, அதில் முந்நூற்றம்பது, வாரத்துக்கு எழுநூறு ஆடு வந்துக்கிட்டு இருக்குண்ணே.
ஓகேங்க. இப்போ எழுநூறு ஆடுங்கிறது நீங்கள் இங்கே பெரம்பலூரில் மட்டும் தான் வந்து சப்ளை பண்ணுறீங்களா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்களா?
இல்லை நம்ம இங்கே இறக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்ண்ணே. ஒரு செப்பரேட்டாக ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போதைக்கு கரண்ட்டில் ஆறு டிஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வெளியில் யார் கேட்டாங்களும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ ஆறு டிஸ்ட்ரிக்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் மெயினாக பண்ணுறீங்க?
சேலம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கொடைக்கானல்.
ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து இந்த ஆறு ஆறு டிஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அவங்க வந்து ஏதாவது ஆடு வாங்குறாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்ருங்க. இப்போ வேற ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி பண்ணுவீங்க?
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது ஆட்டுக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துறோம். மித்தபடி எனக்கு ஒரு அஞ்சாடு வேணும், பத்தாடு வேணும், இந்த ஏரியாவில் இது பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ஸே இருக்குது. அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்கண்ணா. அதாவது வந்து ஒரு நாற்பது ஆட்டுக்கு மேலே வாங்கினா நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்களே வந்து பண்ணி கொடுத்துறீங்க.
பண்ணி கொடுத்து
அது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்களுக்கு கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இருக்கோம்.
அவங்களோட. ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து வேற ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து திருப்பூர்ல வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்போ அங்கே வந்து வாங்குறாங்க அப்படின்னா வெயிட் வந்து நீங்கள் இங்கேருந்தே போட்டு அனுப்பிச்சு விடுவீங்களா இல்லை அங்கே போய் போடுற மாதிரி இருக்குங்களா?
இல்லை வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டாங்கன்னா மோஸ்ட்லி அவங்க அவங்க என்ன குவாலிட்டி வேணுங்கிறத அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஸ்பாட்டில் போயிட்டு இறக்குறப்ப என்ன வெயிட்டோ அந்த வெயிட்டை நம்ம இது பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஆவரேஜ் வெயிட் என்னவோ இங்கேயும் வெயிட் போடுவோம், அவங்க ஸ்பாட்லேயும் வெயிட் போடுவோம். ஆவரேஜ் வெயிட் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, ரெண்டு இடத்துல வெயிட் போட்டுக்குவீங்க, ஆவரேஜ் ஏதோ அது கால்குலேட் பண்ணி பண்ணிக்குவீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து அதிகம் கெடாய்கள் கிடைக்குமா இல்லை வந்து பிறவைகள் கிடைக்குங்களா?
ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு அறுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேல் இருக்கும், நாற்பது பர்சன்டேஜ் ஃபீமேல் இருக்கும். அந்த பேஸில் தான் நம்மளால் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஃபுல்லாக கிடாகெல்லாம் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, ஃபுல்லாக ஃபீமேலாகவும் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த சிக்ஸ்டி ஃபார்ட்டிங்கிற பர்சன்டேஜில் தான் நம்ம இது பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நார்மலாக வந்து நம்மகிட்ட ஃபீமேல் வந்து வாங்குறோம் அப்படின்னா அது வந்து எவ்வளோ வெயிட் வரும், மேல் வாங்குறோம்னா எவ்வளோ வெயிட் வருங்கண்ணா?
நீங்கள் இப்போ எனக்கு கஸ்டமர்ஸ் பேஸ் பண்ணி இப்போ நீங்கள் எனக்கு ஒரு நூறு கிலோவில் வேணும், ஐம்பது கிலோவில் வேணும், முப்பது கிலோவில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் பதினாறு கிலோவுக்கு மேலே தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா ட்ராவல் டைம் ஒரு ரெண்டரை நாள்லேருந்து மூணு நாள் அங்கேருந்து நம்ம ராஜஸ்தான்லேருந்து இங்கே வரதுக்கு ரொம்ப சின்ன ஆடுங்களாக எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து டிரான்ஸ்போர்டேஷன்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது, ஃபர்ஸ்ட் ரீசன். அதனால ஆவரேஜாக பதினாறு கிலோவுக்கு மேலேருந்து நாற்பது கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ வரைக்கும் கூட நம்மளால் ஆடுங்க அங்கேருந்து எடுத்து வந்து கேட்குற வெயிட்டில் கொடுக்க முடியும்.
ஓகேங்க. இப்போ நார்மலாக வந்து வெ வெயிட் வந்து ஒரு ஆடு என்ன வெயிட் வருங்கண்ணா
நார்மலாக பதினாறு கிலோ பதினாறு கிலோ ஸ்டார்டிங் வெயிட்.
அதிகபட்சம்?
அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது டு நூறு கிலோ வரைக்கும் கூட வெயிட் இருக்கும்.
ஓகேங்க. அதாவது கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வாரத்தில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு நாள் சொல்லியிருந்தீங்க, வியாழக்கிழமை அதுக்கப்புறம் சனிக்கிழமை தான்ட்டு. இப்போ மற்ற இடத்துல ஏதாவது இப்போ செவ்வாய்க்கிழமை கிடைக்குது வேணும் அப்படின்னு கேட்டாங்க, அதையும் நீங்கள் ஏதாவது.
இல்லை அவங்க ஒன் வீக் முன்னாடி நம்ம கால் பண்ணி இது மாதிரி எனக்கு இந்த டே டேட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமோ நம்ம பண்ணி வச்சிடலாம். அதனால் வீக்லி எந்த எல்லா வாரத்துலையுமே நமக்கு லோடு கிடைக்கும். ஆனால் அவங்க முன்கூட்டியே நம்மள்ட்ட சொல்லிடணும். சொல்லிட்டாங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து ஃபங்க்ஷன் ஒரு கிடா விருந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கொஞ்சம் பல்காக வேணும் அப்படின்னா முன்கூட்டியே உங்களுக்கு வந்து ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எடுத்துக்க முடியுங்களா?
கம்பல்சரி எடுத்துக்கலானே. நம்ம வந்து லைவாகவும் கொடுக்குறோம், மீட்டாகவும் கொடுக்குறோம். மீட் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது அன்னைய ரேட்டு தான், பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மினிமம் நூறு கிலோவிலேருந்து அதிகபட்சம் எத்தனை டன் வேணாலும் நம்மளால் கொடுக்க முடியும். மீட்டாக கட் பண்ணியே கொடுக்க முடியும்.
ஓகேங்க. அதாவது எந்த டைம் வேணும்னு அவங்க வந்து முன்கூட்டியே வந்து உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து இது பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பாக.
ஓகேங்கண்ணா. இப்போ கரண்ட்லி வந்து வெயிட் வந்து என்ன ரேட் கொடுத்துட்டு இருக்கீங்க லைவ் வெயிட்டா?
அப்போ கட்டிங் பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ நைன் ஜீரோன்னு கொடுக்குறோம். முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு லைவ் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார்மிங் பண்ணுறவங்களுக்கு செப்பரேட் பண்ணி அவங்க வந்து எனக்கு இந்த ஆடு வேணும் சூஸ் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகேங்க. அதாவது இறைச்சிக்காக நீங்கள் வந்து கொடுக்குறது வந்து கிலோ முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றி தொண்ணூறுபா அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
முந்நூற்றி
இதே வந்து அவங்க வளர்க்குறதுக்காக ப்ரீட் வேணும் அப்படின்னா வந்து நானூற்றம்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து வளர்க்குறவங்களா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து அவங்க எந்த மாதிரி டைம்ல வந்து இங்கே வந்து வா வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வாங்குறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஸ்டாக் எப்பயும் இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் குறைஞ்சிரும். ஆனால் ஃபார்மிங் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கோட் வந்து இறங்கினோண்டி வந்தாங்கன்னா அவங்களை செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபார்மிங்கிறதுனால சொல்கிறேன், செப்பரேட்டாக இது பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த ரெண்டு நாள் வந்தாங்கன்னா கம்பல்சரி இருக்கும்.
ஓகே. இப்போ ஏதாவது ஒருத்தவங்க வந்து ஃபார்ம் ஆரம்பிக்கிற போகிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த செலக்டிவ் இந்த பிரீட்ல வந்து இவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ராஜஸ்தான் வரப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்களா?
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே
எனக்கு இந்த ப்ரீடு வேணும், இந்த வெயிட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கம்பல்சரி அவங்களுக்கு அது பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான கைடு என்ன பண்ணணும், என்ன வேக்சினேட் பண்ணணும், அதுக்கு என்ன ப்ராப்பராக பண்ணுங்கிற டீட்டெயில் நம்ம ஃபுல்லாகவே சொல்லி கொடு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. அதாவது நம்மகிட்ட வந்து கோட் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா வேக்சினேஷன் எப்படி, அதுக்கப்புறம் எப்படி ஃபீட் வைக்கிறதுங்க, அது எல்லாமே ப்ராப்பராக இது பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ ப்ராப்பராக இப்போ இது பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே. இப்போ நம்மகிட்ட கோட்டை வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால மார்க்கெட்டிங் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணி தருவீங்களா?
நம்மள்ட்ட இருந்து கோட் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அவங்க ஏரியாவில் எப்படி இது பண்ணணுங்கிற கைடு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான ஆள் நம்மள்ட்ட இருக்காங்க. செப்பரேட்டாக அவங்க இந்த இதுக்கு பண்ணலாம், இந்த இது பண்ணி இது பண்ணி கொடுக்கலாம், இவ்வளோ பர்சன்டேஜ் வருங்கிற டீட்டெயில் வரைக்கும் அவங்களுக்கு கைடன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் ஒரு ஸ்டாக் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதனால் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே. இப்போ கோயம்புத்தூர் வேணும்னா அங்கே வளர்க்குறவங்க இருந்தால் கூட அங்கே வந்து உங்களோட ஃபார்ம் அங்கே ஒரு பிரான்ச்லேருந்து நீங்கள் வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல இருக்குங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு சூலூர் போகிற வழியில் லட்சுமி மில்லு ஐயம்பாளையம், அங்கே வந்து நம்மளோட இன்னொரு Farm Location ஆயிருக்கு.
ஓகே. இப்போ வந்து ஹோட்டல்ஸே யாராவது பார்த்துட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் வந்து நீங்கள் சப்ளை பண்ண முடியுங்களா?
எனக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலான்னு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்கலாம், ஹலால் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஆ
அண்ணா இப்போ வந்து நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து எவ்வளோ வருஷம் ஆகுதுங்கண்ணா?
இப்போ நாங்கள் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சுண்ணே. இது one and half year come complete ஆயிடுச்சு. நம்மளும் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் இது பண்ணிட்டு தான் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கே வந்திருக்கோம். இப்போ நாங்களே வீக்லி ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து எக்ஸ்போர்ட் பேசிக்கிட்டு இருக்கோம். சிங்கப்பூருக்கு சப்ளை பண்ணுற மாதிரி அந்த எக்ஸ்போர்ட் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆர்டர் வந்துருச்சுன்னா வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆடு நமக்கு எக்ஸ்போர்ட் இதுக்கே தேவைப்படுதுங்க. அதுவும் இப்போ பண்ணுறதா அடுத்த கட்ட இது பண்ணியிருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஒரு பிரான்ச் போடுறோம். ஏன்னா நமக்கு அங்கே சவுத் சைட்லேருந்து அதிக வாண்டட் இருக்குது. இங்கேருந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறோம். இருந்தாலும் அங்கே இருந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பக்கமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால அடுத்து மதுரையில் பிரான்ச் போட போகிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ ராஜஸ்தான்ல வந்து மெயினாக நாட்டு ஆடு தான் இருக்குங்களா? அங்கே எந்த மாதிரிலாம் வளர்ப்பாங்க, நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
இல்லை இப்போ நம்ம ஊர் நாட்டாடுங்க, கொடியாடு, கன்னியாடு, இது இது மாதிரி சேலம் கருப்பு, இந்த மாதிரி இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரோஜித், ஸ்ரோகி, அஜ்மீர், குஜ்ரி, மார்வாடி, பீட்டல், இந்த எல்லா ரகமும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானோட பூர்வீக ஆடு, ஒவ்வொரு ஏரியாவோட ஆடுங்கண்ணே. அதுவும் அங்கே நாட்டாடுங்க தான். ஃபுல் அண்ட் ஃபுல் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுங்க தான். எதுவுமே எதுவுமே ஃபார்மிங் மாதிரி வச்சு வளர்க்குற ஆடுங்க கிடையாது. எல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுங்க தானே.
அதாவது மேய்ச்சல் முறையில் அவங்க வந்து வளர்க்குற ஆடு நீங்கள் வந்து அங்கங்கேயே வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்ருக்கீங்க. இறைச்சும் வந்து இங்கே நல்லா ஒரு ஆரோக்கியமாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
ஓகே.
ஓகேங்கண்ணா. எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து மதுரைக்கு பண்ணுறீங்க இல்லை தேனி அந்த மாதிரி ஏதோ ஒரு சைடு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து போகிற வழியில் வந்து ஏதாவது ஆடுங்களுக்கு ஏதாவது இறப்புகள் அந்த மாதிரி ஏதாவது வருங்களா?
ம் சொல்லுங்கள். சரி ஓகே.
அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரி பண்ணி கொடுப்பீங்க?
இல்லை நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வராதுங்கண்ணே. ஏன் நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் இது பண்ணுறோங்கனால அங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல்லேயே வந்துடுற ஆடுங்க. இங்கேருந்து ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் போகிறதுனால மார்ட்டாலிட்டி அப்படிங்கிற இது ஆப்ஷன்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம அங்கேயே கிரேட் பண்ணி குவாலிட்டி பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இங்கே நம்ம ஃபார்முக்கு வந்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்ட்டாலிட்டி பர்சன்டேஜுங்கிறது ஜீரோ தான். நம்ம அதே மாதிரி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ட்டாலிட்டி பர்சன்டேஜுங்கிறது எதுவும் இருக்காதுங்கண்ணே. மோஸ்ட்லி இருக்காது.
அப்படி நடக்கும் பட்சத்தில் வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் பட்சத்தில் அதை நம்மளே இது பண்ணி பொறுப்பேற்றுக்கோங்க. அதுக்கும் கஸ்டமர்ஸ்க்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து ஒரு ஒன் ஹாஃப் இயர்ஸ் தான் ஆகுதுன்னு சொன்னீங்க. எப்படி உங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னு ஐடியா கிடைச்சது? அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லை, நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி சிக்கன் பண்ணிகிட்டு இருந்தோம். கண்ட்ரி சிக்கன்லாம் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். பிராய்லர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் ஒரு நாற்பது டு ஐம்பது கடைங்களுக்கு ஹோல்சேலாக நம்ம மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நமக்கு வாண்டட் கேட்டாங்க, இது மாதிரி மட்டன் தேவைப்படுது பண்ணி கொடுங்க, லைவாக கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட் மூலிமா ராஜஸ்தானில் இதாகி நம்ம அங்கேருந்து ஆடு எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சதுங்க.
ஓகே. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மெயினாக சிக்கன் வந்து ஷாப்பில் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே அவங்களாம் வந்து மீட் கேட்டனால இப்போ வந்து அடுத்த கட்டமாக பண்ணிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இறைச்சிக்காக வாங்குறதுனாலும் சரி, வளர்ப்புக்காக வாங்குறதுனாலும் சரி, இப்போ வந்து ஆடு வந்து உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னா எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எந்த மாதிரி டைமில் வந்து கான்டாக்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்?
சரி ஓகே. ஆனால் மினிமம் காலைல ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்குமே அவைலபிளாக தானே இருக்குது. யா எப்போ ஃபோன் பண்ணாலும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் இது பண்ணிடுவாங்கண்ணே. அதுக்கு நம்ம ஒரு டீமே இருக்குண்ணே. அது நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் அதுக்கான இது பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
ஓகே.